வணக்கம். TNPSC வினாவிடையில் இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு இந்தியாவில் பல்நோக்கு திட்டங்களுள் ஒன்றான KRS என்று அழைக்கப்படும் கிருஷ்ணராஜசாகர் அணையை பற்றி சில தகவல்கள் பார்க்கலாம். இது காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக மைசூரில் அமைக்கப்பட்டுள்ள இவ்வணையானது காவிரியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. இது 1924ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. 1924ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. குறிப்பாக இது கண்ணம்பாடி என்ற அணையின் பெயரானது 1917ஆம் ஆண்டு நான்காம் கிருஷ்ணராஜ உடையார் அவருடைய நினைவாக கிருஷ்ணராஜசாகர் என்ற பெயர் மாற்றப்பட்டிருக்கு. இது மேலும் பார்த்தீங்கன்னாக்கா 1924ஆம் ஆண்டு இது கட்டப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. குறிப்பாக இதன் மூலமாக மைசூர், மாண்டியா மாவட்டங்கள் நீர்ப்பாசன வசதிக்கு மிக அதிக அளவில் இது பயன்படுகிறது. இதை தவிர மைசூர், மாண்டியா மற்றும் கர்நாடகாவின் தலைநகரான பெங்களூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு குடிநீரை அளிக்கக்கூடிய ஒரு அணையாக இந்த கிருஷ்ணராஜசாகர் அணை செயல்படுகிறது. இதனுடைய நீளம் 2621 மீட்டர், அதாவது 8600 அடி அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய உயரம் 40 மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. 130 அடியாக இது பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இது கண்டிப்பாக கிருஷ்ணராஜசாகர் காவிரியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணை அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். இது போன்ற தகவல்களை தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பாருங்கள், புரியுதுங்களா? ஏதாவது உங்களுக்கு தகவல்கள் வேண்டுமென்றால் கமெண்ட்டில் தெரிவிங்க, சரிங்களா? தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நல்ல செய்திகளோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.